அனைவருக்கும் வணக்கம் ராசியில் பிறந்த பெண்மணிகளினுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில ஜோதிட சாஸ்திரத்தின் படி கன்னிராசி என்பது ஆறாவது ராசி ஆகும் இந்த கன்னிராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் அஸ்தம் நான்கு பாதங்களும் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள் ஆவார்கள் இந்த கன்னிராசியில் பிறந்தவர்கள் காலமெல்லாம் கன்னியாகவே இருப்பார்கள் என்பது உண்மையல்ல இந்த ராசியில் பிறந்த பலர் மனமாகாமல் இருக்க நேரிட்டாலும் திருமண பந்தத்திலும் பலர் நிறைவு கொள்கிறார்கள் இந்த பொறுத்த பொறுத்தவரைக்கும் இவர்கள் அமைதியானவர்கள் தனிமையை விரும்புபவர்கள் கவர்ச்சியான மரியாதையான தோற்றம் உள்ளவர்கள் சிறு விஷயங்களையும் நன்கு மனதுக்குள் வைத்துக் கொள்ளும் குணம் உண்டு எதிலும் குறையில்லாமல் தவறில்லாமல் முழுமையாக இருக்க வேண்டுமென எண்ணக்கூடியவர்கள் கூட்டம் நிறைந்த இடங்கள் இவர்களுக்கு பிடிக்காது இவர்கள் கடின உழைப்பாளிகள் பகல்கனவு காணமாட்டார்கள் இந்த கண்ணிராசினி பொறுத்தவரைக்கும் ஏதாவது ஒரு சிக்கலில் இருப்பது போன்ற தோற்றத்தை தரக்கூடியவர்கள் கவலை இவர்களிடம் எளிதில் ஒட்டி கொள்ளும் ஒல்லியான கட்டும் அமைதியான குணமும் அழகான கண்களும் கொண்டவர்கள் இவை புத்தி கூர்மையையும் தெளிவான சிந்தனையையும் பிரதிபலிக்கும் இந்த பொறுத்த பொறுத்தவரைக்கும் கவர்ச்சியான முகமைப்பை கொண்டவர்கள் நேர்த்தியான மரியாதையான தோற்றம் உடைய ஆடை அணியக்கூடியவர்கள் கன்னிராசி பெண்களை பொறுத்தவரைக்கும் உருவத்தில் சிறிய தோற்றம் கொண்டவர்கள் ஆனால் பலம் உள்ள கடின உழைப்பாளி இவர்கள் நம்பகத்தன்மை கொண்ட நேர்மையானவர்கள் எதிலும் குறைகளை அதை சொல்லவும் செய்வார்கள் அடிக்கடி குளிக்கும் இந்த கண்ணிராசிக்காரர்கள் இவ்வுலகில் வாழ்க்கையில் இயல்பை எந்த கனவுகளும் இன்றி தெளிவாக புரிந்து வைத்திருப்பார்கள் காதல் இவர்களுடைய கண்களை மறைக்க இயலாது அசிங்கமான நடவடிக்கைகள் முட்டாள்தனம் அலட்சியம் இவை இந்த ராசிக்காரர்களை கோபமூட்டும் எரிச்சலூட்டும் ஆனால் பொதுவாக நன்னடத்தை உள்ளவர்கள் நல்ல செவிலியர்களாகவும் இருக்க தகுதியானவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் வீட்டில் பல்வேறு நோய்களுக்கு தேவையான மருந்துகள் வைத்திருப்பார்கள் இவர்கள் வெளியூர் செல்லும் போது தனக்கு தேவையான சிறு பொருளையும் கவனமாக எடுத்து செல்லக்கூடியவர்கள் கண்ணீராசினியர்களை பொறுத்தவரைக்கும் மற்றவர்களை கடுமையாக விமர்சனம் செய்வார்கள் உதவியும் செய்வார்கள் காலம் கடத்துதல் குழப்பம் அலட்சியம் இவற்றை வெறுக்கக்கூடியவர்கள் கண்ணீராசினியர்கள் மற்றவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுவதில் காட்டும் கவனம் தன் தவறுகளை காண்பதில் இருக்காது நீண்ட நேரம் வேலை எதுவும் செய்யாது வெறுமனே அமர்ந்திருப்பது இவர்களுக்கு பிடிக்காது வெளி தோற்றத்தில் அமை தெரிந்தாலும் வனத்திற்குள் கொந்தளிக்கும் எண்ணம் கொண்டவர்கள் இதனால் இவர்களுக்கு நரம்பு சம்பந்தமான நோய்களும் வரும் வாய்ப்பு உண்டு பல கண்ணிராசிக்காரர்களுக்கு காலில் ஏதாவது ஊனம் அல்லது நடையில் குறிப்பிடத்தக்க மாறுதல் இருக்கும் பாசத்தையும் கொட்ட மாட்டார்கள் இவற்றை கவனத்துடன் செலவிடுவார்கள் கன்னிராசினியர்களை பொறுத்தவரைக்கும் தான் மற்றவர்களுக்கு உதவினாலும் மற்றவர்கள் செய்யும் உதவியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் வயதான காலத்திற்கு தேவை என்பதற்காக சிக்கனமாக சேமித்து வைப்பதை பஞ்சத்தனம் என்று பலர் நினைக்க வாழக்கூடியவர்கள் இந்த பொறுத்த பொறுத்தவரைக்கும் உழைக்காமல் பிச்சை எடுப்பவர்களிடம் பறிவு இருக்காது ஆனால் நண்பர்களின் துன்பத்திற்கு தாராளமாக உதவுவார்கள் சில நேரங்களில் இவர்கள் சுயநலவாதிகள் என்றும் இகழப்படுவார்கள் ஏனெனில் சில சூழ்நிலைகளில் மற்றவரோடு ஒத்து போக மாட்டார்கள் ஆனால் தன்னலத்தை விட மற்றவர் நலனுக்கு உழைப்பதே இவருடைய இயல்பு கண்ணீராசினியர்களை பொறுத்தவரைக்கும் இவர்களுடைய கடின உழைப்போடு ஒப்பிட்டால் மற்றவர்களை விட நல்ல ஆரோக்கியத்துடனே இருப்பார்கள் உடல் நலத்திற்கும் சத்தான உணவிற்கும் முக்கியத்துவம் அளிப்பார்கள் எனினும் வயிற்று உபாதைகளும் தலைவலியும் இவர்களுக்கு தொந்தரவை ஏற்படுத்தும் இடுப்பு தோல் மூட்டு பல் போன்றவைகளும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் ஆதரவற்ற பிராணிகள் மீது கருணையும் அன்பும் கொண்டவர்கள் கூடுதலான உணர்வு வெளிப்பாடு சோம்பல் அழுக்கு போன்றவற்றிற்கு எதிரியானவர்கள் இந்த கன்னிராசினேயர்கள் உண்மை காலந்தவறாமை சிக்கனம் நேர்த்தியான நடை உடை சுகாதாரம் இவற்றிற்கு நண்பராக இருப்பார்கள் கண்ணிராசி பெண் என்பதால் கண்ணியாகத்தான் இருப்பார் என்பது கிடையாது கணவன் பிடிக்கவில்லை என்றால் பிடித்தமான ஆணுடன் சென்று வாழ்க்கை நடத்தும் தைரியம் உள்ளவர்கள் கூச்ச சுபாவம் உள்ளவர் என்றாலும் மகிழ்ச்சியையும் நாடிச் செல்ல தன் அறிவை பயன்படுத்தக்கூடியவர்கள் தன் திருமணம் சரியான பிணைப்பு இல்லை என்று எண்ணினால் அதை ரத்து செய்ய தயங்க மாட்டார் முழுக்க முழுக்க நடைமுறைவாதி அதே சமயம் காதலும் கற்பனையும் கொண்டவர் இந்த கண்ணிராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் மற்றவர்கள் எந்த குறையும் இல்லாமல் தங்களுடைய செயலை செய்ய வேண்டும் எதிர்பார்ப்பதிலும் தான் அவ்வாறு இருக்க மாட்டார் தன்னை தவிர மற்றவர்கள் ஒரு செயலை சிறப்பாக செய்ய இயலாது என்ற கர்வம் கொண்டவர்கள் தர்க்கம் செய்து இவர்களிடம் வெற்றி பெற முடியாது பூமிதான் இவரது இயற்பு எனவே இயற்கையின் அழகு இவரை அமைதிப்படுத்தும் இவரை யாரும் முட்டாளாக்கிவிட முடியாது சுத்தமான மனதுடையவர்தான் ஆனால் சூதுவாது அற்றவர் அல்ல தான் செய்தது தவறாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனோபாவம் இல்லாதவர்கள் எதையும் சுருக்கமாக நறுக்கென்று சொல்லக்கூடியவர்கள் கண்ணிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் சிறு தவறுகளையும் கண்டுபிடித்து எடுத்து காட்டும் குணமுடையவர்கள் இப்பெண்களிடம் அவசரமான அதிரடியான செயல்பாடுகளால் அன்பை காட்டி காதலை பெற முடியாது நிதானமான பெண்மையான செயல்பாடுகளால் படிப்படியாகவே இவரை நெருங்க முடியும் அழகு போட்டிகள் சினிமா நாடக கேளிக்கைகள் போன்றவை இவர் இறுக்கத்தை தளர்த்தி உணர்வு வெளிப்பாட்டிற்கு உதவும் புத்தகங்களை படிக்கவே விரும்புவார்கள் இவர் மற்றவர்களை விமர்சனம் செய்வார்கள் ஆனால் யாரும் இவரை விமர்சனம் செய்யக்கூடாது ஒரு சிறு விஷயங்களில் கூட மிகவும் நிராசி சேர்ந்த பெண் பொறுத்தவரைக்கும் மற்றவர்கள் எந்த குறையும் இல்லாமல் தங்களுடைய செயலை செய்ய வேண்டும் என எதிர்பார்ப்பதிலும் தான் அவ்வாறு இருக்க மாட்டார் தன்னை தவிர மற்றவர்கள் ஒரு செயலை சிறப்பாக செய்ய இயலாது என்ற கர்வம் கொண்டவர்கள் தர்க்கம் செய்து இவர்களிடம் வெற்றி பெற முடியாது பூமிதான் இவரது ஈர்ப்பு எனவே இயற்கையின் அழகு இவரை அமைதிப்படுத்தும் இவரை யாரும் முடியாது இந்த கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை ஆனால் தூதுவாது அற்றவர் அல்ல செய்தது இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனோபாவம் இல்லாதவர் எதையும் சுருக்கமாக நறுக்கென்று சொல்லக்கூடியவர் சிறு தவறுகளையும் கண்டுபிடித்து எடுத்து காட்டும் குணமுடையவர் இப்பெண்ணிடம் அவசரமான அதிரடியான செயல்பாடுகளால் அன்பை காட்டி காதலை பெற முடியாது நிதானமான மென்மையான செயல்பாடுகளால் படிப்படியாகவே இவரை நெருங்க முடியும் அழகு போட்டிகள் சினிமா நாடகம் கேளிக்கைகள் போன்றவை இவருடைய இறுக்கத்தை தளர்த்தி உணர்வு வெளிப்பாட்டிற்கு உதவும் புத்தகங்களை படிக்கவே இவர்கள் விரும்புவார்கள் இந்த கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இவர்கள் மற்றவர்களை விமர்சனம் செய்வார்கள் ஆனால் இவரை யாரும் விமர்சனம் செய்யக்கூடாது சிறு விஷயங்களில் கூட மிகவும் கவனத்துடன் இருப்பார்கள் இந்த கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகள் சில நேரங்களில் இது கோபமூட்டினாலும் இதை சரியாக புரிந்து கொள்வதே இவருக்கு உண்மையான அழகானது ராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் அழகானதெல்லாம் உண்மையானது இவருடைய அமைதி கலந்த தைரியம் ஆழ்ந்த பொறுப்புணர்வு பெரிய குடும்பங்களை சேர்த்து வாழ வைக்கும் சக்தியை தருகிறது வீட்டை சுத்தமாகவும் வசதியாகவும் வைத்துக் கொள்வார்கள் இந்த ராசி சேர்ந்த பெண்மணிகள் எதுவும் முறையாக இருக்க வேண்டும் என எண்ணுவார்கள் குழந்தைகள் கண்ணிராசி தாயை மிகவும் விரும்புவார்கள் நல்ல குணங்களையும் அன்பாகவும் அரவணைப்போடும் சொல்லி தருவார்கள் நீங்கள் உடல்நிலை குன்றியுள்ள போது தேவதைப் போல் நன்கு கவனித்து கொள்வார்கள் பொறாமை கொண்டு வீட்டில் ரகலை செய்ய மாட்டார்கள் கண்ணிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் ரகசியங்களை காப்பாற்றுவார்கள் அன்பும் அமைதியும் கலந்த கவர்ச்சியுமான கண்கள் மகிழ்ச்சியை தருபவை கண்ணிராசி பெண்ணானாலும் கண்ணி இலக்கண பெண்ணானாலும் தனிமை விரும்புவார்கள் இவர்கள் கூட்டு குடும்பத்திற்கு ஒத்து மாட்டார்கள் இவர்கள் தன் மாமியாரோடு ஒத்து போக மாட்டார்கள் கணவனும் தானும் தன் குழந்தைகளும் என்ற சூழ்நிலையே வாழ ஆசைப்படக்கூடியவர்கள் தனி கொடுத்தனும் என்பது இவர்களது உயர் மூச்சாகவே இருக்கும் திருமணமாக போகும் கன்னி ராசி இலக்கணம் என்றால் ஒழுங்கு மரியாதையாக திருமண நாளிலேயே தண்ணி கொடுத்தனத்திற்கு ஏற்பாடு செய்வது புத்திசாலித்தனமாகும்